Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வீட்டில் இருக்கிற இட்லி மாவு வச்சு 3 விதமான சுவையில் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய snacks recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து முட்டை வச்சு செய்ய போகிறோம், ஸ்வீட்டாகவும் செய்ய போகிறோம், காரம் பிடிக்கிறவங்களுக்கு காரமாகவும் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செய்திடலாம். இதை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னருக்குமே கொடுக்கலாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். எப்பயும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸாக செய்து கொடுங்க. குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபியெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் மொதல் ரெசிபி வந்து நம்ம கார பணியாரம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு 5 கரண்டி அளவு மாவு எடுத்துருக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரே ஒரு பிஞ்சு வந்து சோடா உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவு எண்ணெயில் 1 ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலையை பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவையும் பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பை லைட்டாக கோல்டன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட பொடி பொடியாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கிடக்கூடாது. வெங்காயம் ரொம்ப வதங்கிருச்சுன்னா பணியாரம் வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் வெங்காயத்தை ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற மாவோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து புளிக்காத இட்லி மாவு தான் எடுத்துருக்கிறேன், அதனால சோடா உப்பு சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு மாவு புளிச்சிருந்ததுன்னா நீங்கள் சோடா உப்பு சேர்க்க தேவையில்லை. இது கூட மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துருக்குறேன். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அதே நேரம் தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பணியார கல்லை சூடு பண்ணிக்கலாம். இதில் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. மாவு ஊற்றும் போது முடிஞ்ச வரைக்கும் முக்கால்வாசி அளவு ஊற்றுங்க. ஃபுல்லாக ஊற்றுனிங்கன்னா ஒரு சில நேரம் பொங்கி வந்துடும். அவ்வளோதான், ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஒரு சைடு நல்லா கோல்டன் கலர் ஆனோடனே இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். எப்பயுமே பணியாரக்கல்லில் நடுவில் இருக்கிற பகுதி தாங்க ஃபஸ்ட்டு வெந்திருக்கும். அதனால் முதல்ல அதை திருப்பி போட்டுட்டு மித்தது எல்லாத்தையும் திருப்புங்க, இல்லைன்னா அது வந்து கரிஞ்சு போயிடும்.
அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா கலர் செவந்து வந்தோடனே எடுத்துட்டோன்னா சூப்பரான டேஸ்ட்டில் கார பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சு விடலாம், லஞ்ச் பாக்ஸுக்குமே இதை வச்சு விடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ் எதுவுமே தேவைப்படாது. சைடிஷ் வேணும்னா நீங்கள் தேங்காய் சட்னியோ கார சட்னியோ எது கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ அடுத்த ரெசிபியை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரியே 5 கரண்டி மாவு எடுத்துருக்கிறேன். அதே இட்லி மாவு தான் எடுத்துருக்கிறேன். 5 கரண்டி அளவு மாவுக்கு வெல்லம் வந்து 1 கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கிறேன். வெல்லம் கரையிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாகிடக்கூடாது. தண்ணியோட அளவு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நீங்கள் மாவு ஜாஸ்தியாக சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி விட்டுடலாம். தண்ணி சேர்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா வெல்லம் கரையிறதுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்குறேன். இதில் பாகு பதமோ அந்த மாதிரி எதுவுமே பார்க்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதுமானது. கரண்டி வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சி வந்துடும். கார பணியாரம் வந்து பெரியவங்களுக்கு பிடிக்கும். காரம் சாப்பிடாதவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்வீட் பணியாரம் செய்து கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவோட இந்த வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். இது வந்து பாகு கிடையாது, ஜஸ்ட்டு கரைச்சி வச்சுருக்குறோம். வெல்லத்தில் வந்து கொஞ்சம் கல் மண் இருக்கும், அதனால் ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அது மாதிரி 5 கரண்டி மாவுக்கு வந்து 1 கப் அளவு வெல்லம். இது வந்து 1/4 கிலோ அளவு வெல்லம் இருந்தது. இது வந்து நல்லாவே தித்திப்பாக இருந்தது. உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ப நீங்கள் வெல்லத்தை கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாவில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. ஆல்ரெடி வெல்லம் வந்து கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். அதனால் மாவோட பதம் பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். நீங்கள் இட்லி மாவை எடுத்துகிட்டு அது கூட இந்த வெள்ளைப்பாகை சேர்த்திங்கனாலே போதும், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்து ரொம்ப தண்ணியான மாதிரி இருக்கும். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு பணியாரக்கல்லில் வந்து நெய் விட்டுட்டு செய்யுங்க. நல்ல மணமாகவும் இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துலேயும் நெய் விட்டுட்டு முக்கால்வாசி அளவு மட்டும் மாவு ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றுனிங்கன்னா ரொம்ப வடிகிற மாதிரி இருக்கும். அதனால் முக்கால்வாசி அளவு மாவு ஊற்றுனிங்கனாலே போதும். வேகும்போது நல்லாவே பொங்கி வந்துடும். இதில் நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை, இருந்தாலும் பணியாரம் வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா பணியாரம் நல்லா வெந்துடும். முதல்ல வச்ச மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆனோடனே திருப்பி விட்டு எடுத்துடலாம். இது கூட நீங்கள் தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. முதல்ல நடுவில் இருக்கிற குழியிலேருந்து எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் மாற்றி விட்டுட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட இனிப்பு பணியாரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து முட்டை பணியாரம் நம்ம செய்ய போகிறோம். இட்லி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறேன். இது கூட 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். மாவோட அளவை பொறுத்து முட்டையோட குவான்டிட்டியும் மாற்றிக்கலாங்க. உங்களுக்கு வெறும் முட்டை மட்டுமே வேணும்னாலும் கூட அதுலேயுமே ஒரு கரண்டி மாவில் 5-6 முட்டை சேர்த்துட்டு அது கூட இந்த மாதிரியும் பணியாரம் செய்து பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக வரும். இது கூட அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை இருந்ததுனாலும் சேர்த்துக்கோங்க. மாவை சேர்ந்து கலந்து விடும்போது நல்லா ஒரு விஸ்கு வச்சுட்டு கலந்துட்டிங்கன்னா முட்டையும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ பணியாரக்கல்லில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இதுலேயும் முக்கால்வாசி அளவு மட்டும் மாவு விட்டுக்கோங்க. இது நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதுனால சட்டுன்னு பொங்கி வந்துடும். அதனால் முக்கால்வாசி அளவு மட்டும் மாவு விடுங்க. பாருங்கள், ஊற்றின ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த பணியாரம் சட்டுன்னு வெந்து வந்துருங்க. இதெல்லாத்தையும் திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டை பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு இட்லி மாவு வச்சு 3 விதமான டேஸ்ட்டில் முட்டை பணியாரம், கார பணியாரம், இனிப்பு பணியாரம் செய்திருக்கிறோம். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ டின்னருக்கோ இல்லை லஞ்ச் பாக்ஸ்க்கோ கட்டி விட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சமே வராது. இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம தனியாக பணியாரம் மாவாட்டி செய்கிறத விட இந்த மாதிரி இட்லி மாவு வச்சே செய்து பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த டேஸ்டான ரெசிப்பியை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.